ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சர்க்கரை வள்ளி கிழங்கு வச்சு ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். இந்த டீ டைம் ஸ்நாக்ஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு முதல்ல நான் சர்க்கரை வள்ளி கிழங்கை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது சர்க்கரை வள்ளி கிழங்குகளோட மேலே உள்ள தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கிழங்குகளோட தோலையும் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு ஸ்போக்கை வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கிழங்க மசிச்சு விட்டுக்கலாம். கிழங்கு எல்லாமே நல்லா மசிச்சு வச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ உருண்டை பிடிச்சதை கையில் வச்சு வடை தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்திருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்து சூப்பராக சக்கரவள்ளி கிழங்கு ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியே எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கிறேன். நல்லா சுவையான சக்கரவள்ளி கிழங்கு ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டா பஞ்சு போல் இருக்கும். டொமேட்டோ கிச்சப்போட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்க தனியாக வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.